கிட்டத்தட்ட ரூபாய் 1000 கோடி சொத்து. இந்தியாவின் பணக்கார சிஎம் யார்? லிஸ்டில் தமிழக முதல்வர் எங்கே? அப்போ ஏழை சிஎம்? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவிலேயே பணக்கார முதல்வர்கள் மற்றும் ஏழ்மையான முதல்வர்கள் யார் என்பது குறித்த பட்டியல் இப்போது வெளியாகியுள்ளது. அதன்படி நாட்டின் பணக்கார முதல்வர்கள் பட்டியலில் ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவும் ஏழ்மையான முதல்வர்கள் லிஸ்டில் மம்தாவும் உள்ளனர். மற்ற முதல்வர்களின் சொத்து எவ்வளவு, இதில் முதல்வர் ஸ்டாலின் எந்த இடத்தில் இருக்கிறார் என்பது குறித்து நாம் பார்க்கலாம். இந்தியாவில் உள்ள பணக்கார மற்றும் ஏழை முதல்வர்கள் குறித்த புதிய ரிப்போர்ட் இப்போது வெளியாகியுள்ளது. ADR எனப்படும் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான சங்கம் இந்த லிஸ்டை வெளியிட்டுள்ளது. தேர்தலின் போது தாக்கல் செய்யப்படும் பிரமாண பத்திரிகைகளை அடிப்படையாக கொண்டு இந்த பட்டியல் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த லிஸ்டின் படி ஆந்திர பிரதேச முதல்வர் என். சந்திரபாபு நாயுடு இந்தியாவின் பணக்கார முதல்வராக தொடர்ந்திருக்கிறார். சந்திரபாபு நாயுடுவின் சொத்து மதிப்பு ரூபாய் 931 கோடிக்கு மேல் உள்ளது. அவரது செல்வத்தின் பெரும்பகுதி பிரபல பால் கம்பெனியான ஹெரிடேஜ் ஃபுட்ஸ் லிமிடெட் நிறுவனத்திலிருந்து வந்திருப்பது தெரியவந்துள்ளது. சந்திரபாபு நாயுடு தான் ஹெரிடேஜ் ஃபுட்ஸ் நிறுவனத்தை 1992இல் தொடங்கினார். இப்போது அதை இவர் நடத்துவதில்லை என்றாலும் கூட இவருக்கு அந்நிறுவனத்தில் குறிப்பிடத்தக்க பங்குகள் இருக்கிறது. அதிலிருந்தே இவருக்கு பெருந்தொகை கிடைத்துள்ளது. இவருக்கு அடுத்தபடியாக அருணாச்சல பிரதேச முதல்வர் பெமா காண்ட் ரூபாய் 332 கோடி சொத்துகளுடன் இரண்டாவது பணக்கார முதல்வராக இருக்கிறார். மொத்தம் 31 முதல்வர்களின் சொத்துகள் ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் இந்த இரண்டு தலைவர்கள் மட்டுமே ரூபாய் 100 கோடிக்கும் அதிகமான சொத்துக்களை கொண்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த லிஸ்டில் கர்நாடக முதல்வர் சித்தராமையா மூன்றாவது இடத்தில் இருந்தாலும் அவரது ஒட்டுமொத்த சொத்துக்களே ரூபாய் 51 கோடி மட்டுமாகும். நாட்டின் ஏழையான முதல்வர்கள் பட்டியலில் மேற்கு வங்க முதல்வர் மம்தா முதல் இடத்தில் இருக்கிறார். மம்தா பானர்ஜி ரூபாய் 15 லட்சத்திற்கும் சற்று அதிகமான சொத்துக்களுடன் நாட்டின் ஏழ்மையான முதல்வராக தொடர்கிறார். மம்தா பானர்ஜி 2021இல் பவானிபூர் இடைத்தேர்தலுக்கு தாக்கல் செய்த பிரமாண பத்திரத்தின்படி அவரிடம் ரூபாய் 69,255 ரொக்கமும் வங்கிக் கணக்கில் ரூபாய் 13.5 லட்சம் இருந்தது. இதில் அவரது தேர்தல் செலவு கணக்கில் ரூபாய் 1.5 லட்சமும் அடங்கும். மேலும் அவரிடம் 9 கிராம் தங்கம் உள்ளதாம். அவரது பெயரில் நிலமோ அல்லது குடியிருப்பு வீடோ இல்லை. மம்தா பானர்ஜியின் அறிவிக்கப்பட்ட சொத்துகள் காலப்போக்கில் குறைந்து வந்துள்ளன. 2020 முதல் 2021 வருமான வரி கணக்கின்படி அவரது சொத்து மதிப்பு ரூபாய் 15.4 லட்சம். 2016 சட்டப்பேரவை தேர்தலின் போது இது ரூபாய் 30.4 லட்சமாக இருந்தது. அது இப்போது கிட்டத்தட்ட ரூபாய் 15 லட்சமாக குறைந்துவிட்டதாம். மம்தாவை தொடர்ந்து ஜம்மு காஷ்மீரின் ஓமர் அப்துல்லா ரூபாய் 55 லட்சம் சொத்துகளுடன் ஏழையான முதல்வர்கள் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கிறார். அவரைத் தொடர்ந்து கேரள முதல்வர் பினராயி விஜயன் ரூபாய் 1 கோடிக்கும் சற்று அதிகமான சொத்துகளுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளார். தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி ரூபாய் 30 கோடி சொத்துகளுடன் ஏழாவது பணக்கார முதல்வராக உள்ளார். தமிழ்நாட்டின் முதல்வர் மு.க. ஸ்டாலின் ரூபாய் 8 கோடி சொத்து மதிப்புடன் 14வது இடத்தில் இருக்கிறார். நாட்டின் மொத்தம் உள்ள 31 முதல்வர்களின் சொத்து மதிப்பு சுமார் 1630 கோடி ஆகும்.
சராசரியாக ஒரு முதல்வரின் சொத்து மதிப்பு ரூபாய் 52.59 கோடியாக உள்ளது. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.